வணக்கம். என்னுடைய இரண்டாவது தாய் வீடாக நான் நினைக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்திலே இரண்டாவது முறை வேட்பாளராக தேர்தலிலே நிற்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த கடந்த 5 ஆண்டுகளிலே வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தை திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி தூத்துக்குடி மக்களுக்காக வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக கொண்டு வந்திருக்கிறது. குலசேகரப்பட்டினத்திலே ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்படவிருக்கிறது. வஉசி போர்ட்டில் இன்னைக்கு அதை ஆழப்படுத்தி விரிவாக்கம் செய்யக்கூடிய பணிகளுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. டைடல் பார்க் இப்பொழுது கட்டி அதை முடிக்கக்கூடிய தருவாயிலே இருக்கிறோம். ESI ஹாஸ்பிட்டலை என்னுடைய முயற்சியிலே இங்கே அந்த பணிகளை கொண்டு வந்திருக்கிறேன். மக்களுக்காக இங்கே எப்பொழுதும் இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக கூட்டு குடிநீர் திட்டத்தை துவங்கி இப்பொழுது முடிக்கக்கூடிய தருவாயிலே அந்த பணிகள் இருக்கிறது. தூத்துக்குடியிலே வேலை வாய்ப்புகள், குடிதண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழிவகை, சாலை வசதிகள் இவை மூன்றையும் சரி செய்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுப்பேன் என்று உங்களுக்கு நான் உறுதி கூறுகிறேன். வாக்களிப்பீர் உதயசூரியன். நான் உங்கள் Kanimozhi Karunanidhi. நன்றி.